முன்ன வந்து பார்த்துருக்கேங்க நான்லாம். இந்த திருவிழாலாம் நடக்குது அல்ல அந்த பொருட்காட்சியெல்லாம் வந்து ஒரு ஸ்டால் ஒன்று இருக்கும். அந்த ஸ்டாலில் ஒரு அரிசியில் வந்து பேர் எழுதி தருவாங்க. அரிசி ஒரே ஒரு அரிசி எடுத்து அதில் வந்து நம்ம பேரை வந்து என்ன பேரை சொல்கிறோமோ அந்த பேரை வந்து எழுதி தருவாங்க. எழுதி அதை வந்து ஒரு தாயத்தாவோ அல்லது கீச்செயின் மாதிரியோ கொடுப்பாங்க, பார்த்துருக்குறேங்க. இப்போ அதே மாதிரி இங்கே சென்னையில் மெரினா கடற்கரையில் மெரினாவில் வந்து ஒரு கடை போட்டிருக்கா அப்படிங்க. அங்கே ரெண்டு பேர் எழுதி தர்றோம், ஒரே அரிசியில் ரெண்டு பேர் எழுதி தர்றோம் அப்படின்னு சொல்லி போர்டு வச்சு நல்லா அருமையான வியாபாரம். எப்படி வியாபாரம்னா வந்து ஒரு மூட நம்பிக்கை வந்து அங்கே பரவிடுச்சுங்க. அதனால் அந்த கப்பல்ஸ் வந்து போகிறாங்க, போய் ரெண்டு பேர்த்தோடைய பேரையும் ஒரு அரிசியில் வந்து எழுதி வாங்கி தாயத்தாவோ இல்லை கீச்செயினாவோ பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு அரிசியில் ரெண்டு பேர்த்து பேர், புருஷன் பொஞ்சாதி ரெண்டு பேர்த்து பேரையும் எழுதி நம்ம இந்த மாதிரி தாயத்தை செஞ்சு போட்டுக்கிட்டால் ரொம்ப நாளைக்கு பிரிய மாட்டோம், ரொம்ப நாளைக்கு பிரிய மாட்டோங்கிற ஒரு பேராயிடுச்சுங்க. அதனால் அந்த கடையில் வந்து பயங்கரமான கூட்டங்க. எல்லாம் வந்து புருஷன் பொஞ்சாதி ரெண்டு பேர்த்தோட பேர் எழுதி வாங்கி தாயத்தை வாங்கி கட்டிட்டு போயிடுறாங்க. அவங்க ஒரே அரிசியில் ரெண்டு பேர் எழுதுறதுங்கிறது வந்து திறமை தாங்க. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் வந்து பெரிய இடம் தேவைப்படுது எழுதுறதுக்கு, பேர் எழுதுறதுக்கு. அவங்க அந்த சின்ன ஒரு அரிசியில் ரெண்டு பேர்த்தோட பேர் எழுதி கொடுக்கறது வந்து அவங்க திறமைக்கு வந்து ஒன்றும் இது கிடையாது. ரொம்ப திறமையான வேலை தான். ரொம்ப நல்லா அழகாக எழுதி தர்றாங்க. தாயத்தாவோ இல்லை கீச்செயின் மாதிரி ஏதோ நம்ம எப்படி கேட்குறோமோ அப்படி செஞ்சு கொடுத்துட்றாங்க. சரிங்க. ஆனால் இந்த மூட நம்பிக்கை தேவையா? இது வந்து மூட நம்பிக்கை தானே. ஒரு அரிசியில் ரெண்டு வித பேரை எழுதுனா பிரியவே மாட்டோங்கிறது மூட நம்பிக்கை தானே. பிரியாமல் இருக்கணும்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து பிரியமாக இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் இருக்க பெரியவங்களோட பேச்சை கேட்டு நடந்தாலே போதும், அவங்க வந்து ஒத்துமையாக இருப்பாங்க அல்லவா? இந்த மூட நம்பிக்கை தேவையா? ஆ, யோசனை பண்ணுங்க.